திமுகவுக்கும் விசிகாவுக்கும் உண்டான அந்த கூட்டணியில வந்து மிகப்பெரிய விரிசல் விழுந்துருச்சோ அப்படிங்கிற அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய சமீப கால பேச்சுகள் அந்த மாதிரி தான் இருக்கு. அதுல முதல் படியாக மது ஒழிப்பு குறித்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியது, அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் பதில் சொன்னது, அதுல வந்து அதிமுக வந்து பங்கேற்கலாம்னு சொன்னது, இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக வைத்து பார்க்கும் பொழுது அதன் பிறகு அண்ணன் திருமாவளவன் இன்னொரு பேட்டியில சொல்றாரு, பொய்யான திராவிடனா, அப்ப உண்மையான திராவிடன் ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு, திராவிடம்னு ஒண்ணு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியையும் கேட்கிறாரு. இது எல்லாம் சமூக வலைதளத்துல பரவும் பொழுது திமுகவுடைய கழக உடன்பிறப்புகள் கண்ணீர் விட்டு மல்காத குறையா, அதெல்லாம் என்ன நடந்தாலும் அவர் வந்து எங்க கூட்டணி விட்டெல்லாம் வெளில போக மாட்டாருங்க, அவரு அவருடைய கருத்தியலை பேசுறாரு அப்படின்னு பேசுறாங்க. அதே போலதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசியிருந்தாங்க. உண்மையிலுமே திமுகவுக்கும் விசிகாவுக்கும் முரண் இருக்கா இல்லையா, நம்பலாமா நம்பப்படாதா? அனைத்துறவர்களுக்கும் அசுரன் வணக்கம். திமுகங்கிற கட்சி வந்து ஒரு ஆலமரம் போல, அதை யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியாது, அதனுடைய வேர் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு திமுகவினுடைய வட்டாரங்கள் எப்பொழுதும் சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட திமுக இப்ப சமீப காலமாக ஆட்டம் கண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்க போறாரு, விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து ஒரு ஆறு மாசம் தான் இதெல்லாம் ஓடும், அதுக்கப்புறமேட்டு பொட்டியை கட்டிட்டு போக வேண்டியதான், விஜயினுடைய அரசியல் ஆறு மாதத்துல பொய்த்து போயிடும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதாவது இவங்க வந்து விஜயை பார்த்து பயப்படலை அப்படின்னு வெளிப்படையா அவங்க வார்த்தைகள்ல சொன்னாலும் ஆள் மனதுக்குள்ள ஒரு அதீத பயம் வந்து திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற Tamil தேசியவாதிகள் ஒன்று கூடுறாங்க அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது திமுகவுக்கு அஸ்திவாரம் கொஞ்சம் ஆட்டம் கண்டுதான் இருக்கு. நாங்க வந்து குள்ள நெறி இல்லை, நாங்க வந்து எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டோம் அப்படின்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே பேசியது உண்டு. ஆனால் இப்ப சமீப காலமாக திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்குள்ள நிறைய முரண்கள் இருக்கிறது வெளிப்படையா தெரியுது. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் நாங்க போராட்டம் பண்ண போறோம், அதாவது மது ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, அண்ணா அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, இது திமுக இருக்கவங்களுக்கு பாதி பேருக்கு தெரியாது. ஏன்னா சுதந்திர தினமும் குடியரசு தினமும் என்னைக்குனே தெரியாதவர் தான் அந்த கட்சியினுடைய தலைவர். டிசம்பர் இருபத்தி ஆறு வந்து குடியரசு தினம், சுதந்திர தினம் அப்படிம்பாரு, மாத்தி மாத்தி சொல்லுவாரு. ஆகஸ்ட் பதினஞ்சு குடியரசு தினம் பாரு. அப்படிப்பட்ட தலைமை தான் திமுக தலைமை. சரி, அதுக்கு நம்ம போக வேண்டியதில்லை. அந்த மது ஒழிப்பு மாநாட்டை காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நடத்த போறோம். அதுவும் எங்கு கள்ளச்சாராயம் குடித்து அதிக மக்கள் செத்தாங்களோ, எங்க கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்யப்பட்டுச்சோ அங்கவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே நாங்க அந்த மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த போறோம்னு விசிகாவினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அறிவிச்சிருக்காரு. அதுல எந்த கட்சிகள் வேணாலும் வந்து அதுல பங்கேற்கலாம். ஜனநாயக சக்திகள், அதாவது சாதிவாத மதவாத கட்சிகளை தாண்டி எல்லா ஜனநாயக கட்சிகளும் இடதுசாரிகளும் வந்து அதுல கலந்துக்கலாம் அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. அதுல அதிமுகவுக்கு அழைப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு நிருபரனுடைய கேள்விக்கு அதிமுக தாராளமாக வந்து பங்கேற்கலாம் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருந்தார். உடனே அது இந்த இங்க இருக்கிற ஊடகங்கள்லாம் எப்படி எழுதுறாங்கன்னா, திமுகவை விட்டு அதிமுகவுக்கு போக போகிறதா vck, விசிகாவுக்கும் அதிமுகவுக்கும் கொள்கை உடன்பாடு ஏற்பட போகுதா, அவங்க கூட்டணிக்கு போக போறாங்களா அப்படின்னு அவங்க அவங்க வியூகத்துக்கு அவங்க அவங்களுடைய இதுக்கு எழுதுறாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர்களை பொறுத்தவரை அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்பது எல்லாரும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதுல அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அண்ணன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு கேள்வியை வச்சிருக்கிறார். அண்ணன் அதுல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, அதிமுகவை நீங்க கூப்பிடுறீங்களே, அதிமுக ஆட்சி காலத்துல மது விற்கப்பட்டுச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம டாஸ்மார்க்குங்கிற நிறுவனத்தை தொடங்கியது எம்ஜிஆர், அது அதிமுக கட்சி தான். அதுக்கப்புறமேட்டு அந்த டாஸ்மார்க்ல வந்து அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வந்து அரசாங்கமே அந்த மதுவை விற்கும் அப்படின்னு கொண்டு வந்தது அம்மையார் ஜெயலலிதா. சாராய கடையே இல்லாத தமிழ்நாட்டில் முத முதல்ல சாராயத்திற்கு வித்து போட்டது ஐயா கலைஞர் கருணாநிதி. கேட்டதுக்கு சுத்தி நெருப்பெரியுது, கையில சூடத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, பாண்டிச்சேரியில் விற்கிறாங்க, ஆந்திராவில் விற்கிறாங்க, கேரளாவில் விற்கிறாங்க, கர்நாடகாவில் விற்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் விற்கலைன்னா இங்க இருந்து குடிமகன்கள் எல்லாரும், அதாவது குடிமகன்கள்னு சொன்னா கோச்சுக்குவாங்களோ, மது பிரியர்கள் எல்லாரும் கோச்சுக்கிட்டு அங்க போய் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அதனால நான் இங்கேயே திறந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி இங்கேயே திறந்து விட்டாங்க. இதை பார்க்கும்பொழுது நம்ம கலைஞர் கருணாநிதி கிட்டயோ திமுக கிட்டயோ ஒரு சில கேள்விகள் கேட்க விரும்புறோம். பூச்சி மருந்தை குடிச்சிட்டு சாகுறான் அப்படின்னா அவன் பூச்சி மருந்து கடை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, அதனால வந்து நாங்கள் ஒவ்வொரு விவசாயிகளுடைய வீட்டு பக்கத்துலையும் நாங்கள் பூச்சி மருந்து விற்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஏற்றுக்க மாதிரி இருக்குமா? அது போல தான் இதுவும். அந்த விஷத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் முத முதல்ல வேர் பரப்ப விட்டது, இங்கே கடையை திறந்து வச்சது கலைஞர் கருணாநிதி. இதை சொன்னால் திமுகவுடைய வண்டவாளங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த உடன்பிறப்புகள்லாம் நம்ம மேலே வந்து கோவப்படுவாங்க. நீங்கள் எப்படிங்க கலைஞர் கருணாநிதியை சொல்லலாம், டாஸ்மார்க் நிறுவனத்தை தொடங்கினது எம்ஜிஆர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான், ரெண்டு திராவிட கட்சிகளும் சேர்ந்து தான் இந்த நாட்டில் குடியை அமல்படுத்தினது, இங்க இருக்கிற மக்களை குடிக்க வச்சது. காமராஜர் படிக்க வச்சாரு, கருணாநிதி குடிக்க வச்சாரு, எம்ஜிஆர் அதுக்கு சைட் டிஷ் கொடுத்தாரு. அப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் இந்த மது ஒழிப்புல ஈடுபாடு இருக்குதா? மது ஒழிப்பு குறித்து அவர்கள் பேசுவாங்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம் நடந்து இப்போ ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு மேல ஆகுது. இப்ப இதுக்கு வந்து போராட்டம் அறிவிக்கிறாங்க விசிகா. ஆனா இதே விசிகா அண்ணன் திருமாவளவன் அவர்கள்ட்ட மரக்காணத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடித்து பத்தொன்பது பேர் இறந்து போனாங்க. அதன் பிறகு அடுத்த ஒரு ஆறு மாதத்துல அப்ப ஏன் மாநாடு போடல? சரி, இப்ப போடுறீங்க, வாழ்த்துக்கள், சிறப்பான செயல், மது ஒழிப்பு மாநாடு நீங்க போடுறீங்க, எல்லாம் சரி. ஆனா உங்களுடைய கூட்டணி கட்சி, நீங்க அதிமுகவை கூப்பிடுறீங்க, அதிமுக வந்து பங்கேற்குது, பங்கேற்கல, ஜெயக்குமார் வராரு, இல்ல edappadi பழனிசாமி வராரு, வர்றாங்க, வராம கூட போவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில இருந்துகிட்டு எப்படி நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவீங்க? ஏன்னா இங்க மது ஆலைகள் வச்சிருக்கிறது திமுக அதிமுக ரெண்டு பெரும் கட்சிகள் தான். அந்த கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் மது ஆலைகள் வச்சிருக்கிறாங்க. மது வந்து அரசு விற்கிது, அரசு விற்கிறத வாங்குறது எங்க வாங்குறாங்க? இவர்களுடைய மது ஆலைகள்ல இருந்து. அப்புறம் எப்படி மது விலக்கை இவர்கள் சாத்தியப்படுத்துவாங்க? இதே திமுகவில் இருக்க கழக உடன்பிறப்புகள் இருநூறு ரூபா ஊபிஸ், அதுவும் குறிப்பா நவ துவாரங்களையும் பத்திக்கிட்டு எரியும்ல ஒரு சில உடன்பிறப்புகளுக்கு, அவங்க எல்லாரும் இதே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை பண்ண சீமான் அவர்கள் சொல்லும் பொழுது மது ஒழிப்பை கொண்டு வந்துடணும், இங்க மது விலக்கை நீங்க அமல்படுத்தினா மட்டும்தான் தமிழ்நாட்டை மீட்க முடியும். இங்க இருக்கிற இளைஞர்கள், இன்னைக்கு பெண்கள் வரை எல்லோருமே மதுவுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. அதை தடுத்து நிறுத்தணும்னா இங்க மது விலக்கை அமல்படுத்தி ஆகணும்னு சொன்னப்ப அதெல்லாம் எப்படிங்க சாத்தியப்படும்? ஏங்க மது விலக்கெல்லாம் எல்லா நாட்டிலையும் சாராயம் விற்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் சரக்கு விற்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் இதெல்லாம் நடக்குது. ஆனா இங்க இளைஞர்கள் அதை நோக்கி போறாங்கன்னா அதுக்கு நம்ம வேற ஏதாவது தான் பண்ணணுமே தவிர மது விலக்குன்னு கொண்டு வந்துட்டா எப்படிங்க? குஜராத்ல மது விலக்கு இருக்கு, அங்க கள்ளச்சாராயம் விற்கப்படலையா, அங்க கஞ்சா விற்கப்படலையா அப்படின்னு அறிவுபூர்வமா கேட்கறதா நினைச்சுக்கிட்டு அன்னைக்கு பேசினாங்கல்ல, இன்னைக்கு உங்களுடைய கூட்டணி கட்சி, இன்னைக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் மது விலக்கு கொண்டு வரணும், மது ஒழிப்பை இங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசுறாருல, இன்னைக்கு அது எப்படி சாத்தியம்னு ஒரு உடன்பிறப்பு எவனாவது பேசி பார்த்திருக்கீங்களா? பேசல. அப்படி ஏற்கனவே பேசினவெல்லாம் யாருன்னு பார்த்தா மொடா குடி, நைட்ல உட்காந்து சரக்கை போட்டுட்டு கண்ட மேனிக்கு எழுதுறது, நைட்ல இவங்க சரக்கு குடிக்கணுங்கிறதுக்காகவே திமுகவை ஆதரிக்கிறது. திமுக ஏன் மது ஒழிப்புக்கோ இல்ல மது விலக்குக்கோ ஆதரவாக நிக்கல, அதிமுக ஏன் மது ஒழிப்புக்கோ மது விலக்குக்கோ ஆதரவா நிக்கலன்னா ஓட்டு கிடைக்காது. அவங்க குவாட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தா தான் தான் கூட்ட கட்சி கூட்டத்துக்கோ தன்னுடைய வாக்ககத்துக்கு முகவராகவோ அங்க வந்து அவங்க உட்காருவாங்க. அந்த சரக்கு இல்லைன்னு வெயி, பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை, ஒரு பய திமுக அதிமுக ஓட்டு போட மாட்டான். ஏன்னா அவங்கள்ட்ட கட்சியில கொள்கையும் இல்லை, அவங்க ஆட்சியில கோட்பாடும் கிடையாது. திராவிட மாடல்னு இவங்க விளம்பரம் வேணா படுத்தலாமே தவிர திராவிட மாடல்ல ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவா தெரியும். அப்ப யார் ஓட்டு போடுவா? சாராயத்தை கொடுத்து அந்த மக்களை சாராயத்துக்கு அடிமையாக்கி மதுமத போதையை வச்சு அதுல இருந்து இவங்க ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு இவங்க ஒரு கனவுல இருக்கிறாங்க. இப்ப அதை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சிதைக்கிறாரு. கூட்டணி கட்சியில இருந்துகிட்டே இதுக்கு முன்னாடி வந்து தோழமை சுட்டுதல், விசிகாவுடைய கொடி கம்பத்தை அகற்றும் பொழுதோ, விசிகா கட்சிக்காரனை தேடி தேடி கைது செய்யப்படும் பொழுதோ, விசிகா கட்சிக்காரங்க கஞ்சா வித்தாங்க அப்படின்னு சொல்லி பொய் வழக்குகள் போட்டு சிறைப்படுத்தப்பட்ட போதோ, அப்ப எல்லாம் தோழமை சுட்டுதல் இல்ல. இப்ப வேங்கைவயல் சம்பவத்துக்கு கூட அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிர்ந்து ரொம்ப பேசல. அது வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு இதுல தான் பேசினாரே தவிர ரொம்ப அதிர்ந்து இது ஒரு ஆட்சியா, இதே அதிமுக ஆட்சி காலமா இருந்திருந்து வேங்கை வயல்ல மலம் கலந்திருந்தா இந்நேரம் அண்ணன் தொல் திருமாவளவன் பலகட்ட போராட்டம் நடத்தியிருப்பாரு, இதுக்காக நாடாளுமன்றத்தை புரட்டி போட்டிருப்பாரு. அப்படிப்பட்ட அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த விஷயத்துல வேங்கைவயல் விஷயத்துல அமைதியா இருந்தார். காரணம் என்னன்னா திமுகவுடைய கூட்டணி இப்பதான் ஆட்சி அமைச்சிருக்காங்க, ஒரு மூன்று ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேள்விகளை அடுக்கலாம் அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் காத்திருந்து தக்க சமயம் பார்த்து நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி இப்ப மது ஒழிப்பு மாநாட்டம் நடத்துறாரு. அதுல பாமக கலந்துக்க கூடாது, பாஜக கலந்துக்க கூடாதுன்னு சொல்றோம், அது சரி, அது மதவாத கட்சி, அது நமக்கு தேவையில்லை. அதே போல காங்கிரஸ், அது வந்து நமக்கு தேவையில்லை. ஆனால் இங்க இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள், அதுவும் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்வதை நம்மளால ஏற்க முடியல. நம்ம அண்ணன் தம்பி தானே, நீங்க தான் சாதி ஒழிப்பு பேசுறீங்க, நீங்க சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க. அண்ணன் தொல் திருமாவளவன் நான் யாரையும் சாதிய பாகுபாடோட பார்க்க மாட்டேன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள், அவர்கள் ஒருவேளை சாதி பார்த்தாலும் நான் உங்களை சாதி பார்க்கல, நீங்கள் இந்த இனத்தில் பிறந்தவர்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்க எங்க கூட வந்து நில்லுங்க. மது ஒழிப்பு அப்படிங்கிறது நல்ல நோக்கம், மது விலக்கு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணுங்கிறது உயர்ந்த சிந்தனை. அந்த சிந்தனையில எல்லாரும் ஒண்ணு கூடி நிற்போம் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணன் தொல் திருமாவளவன் ஏன் பயன்படுத்தல? ஏன் அண்ணன் தொல் திருமாவளவன் கூட வந்து நீங்க பாமக போய் கூட்டணி வச்சுக்கோங்க, தேர்தல் உடன்படிக்கையில ஈடுபடுங்க, அப்படி ஒண்ணு யாரும் இப்போதைக்கு பேசல. இப்போதைக்கு மது ஒழிப்பு அப்படின்னு வரும்பொழுது, மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணுங்க பொழுது நல்ல நோக்கத்துக்காக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து நிக்க வேண்டியதானே. இப்ப நீங்க தான் சொல்லுவீங்க, திமுகவோடு நாங்க கூட்டணியில இருந்தாலும் கொள்கை ரீதியாக ஒரு சில முரண்கள் இருக்குது, அந்த இடத்துல நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றீங்கல்ல. ஆனால் எதுக்காக நாங்க நிக்கிறோம் ஒன்னா திமுக கூட? சனாதனத்தை வேற இருக்கிறதுக்கு, பாஜகவை விரட்டி அடிப்பதற்கு, பாஜகங்கிற தீய சக்தியை தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்ற விடாம அந்த மதவாத சக்தியை எதிர்த்து சனாதன ஒழிப்புக்காக திமுகவோட கூட்டணியில நிக்கிறோம், ஆனாலும் திமுக தவறு செஞ்சா நாங்க கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதே போல இந்த நல்ல நோக்கத்துக்கு பாமக கூட ஒன்றா நிக்கிறோம், ஆனா அவர்களோட தேர்தல் உடன்படிக்கை எங்களுக்கு கிடையாது, இது வந்து ஒரு பொதுவான மாநாடு, இது விழிப்புணர்வு மாநாடு, இங்கு மதுவால் நடக்கக்கூடிய தீமைகள், கள்ளச்சாராய மரணங்கள், அந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு பின்னாடி எவன்லாம் கள்ளச்சாராயம் வித்தான், அவன் எவன் காய்ச்சினா, எவன் அவனை விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்தான், இருபது ஆண்டு காலமாக அந்த கள்ளச்சாராயத்தை இந்த பகுதியில் அதுவும் கள்ளக்குறிச்சியில எப்படி வித்துக்கிட்டு இருந்தான், மரக்காணத்துல எப்படி பதினஞ்சு வருஷமா அவன் வித்துக்கிட்டு இருந்தான், அந்த வித்தவன் யாரு, வித்தவன் திமுக காரனா அதிமுக காரனா, இல்ல கள்ளச்சாராயம் எதுக்காக காய்ச்சினா, இப்படி எல்லாத்தையும் மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு மாநாடு அப்படின்னு அண்ணன் தொல் திருமாவளவன் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா அதுல குறிப்பா இந்த கட்சிகள் வரக்கூடாது, அதுவும் குறிப்பா பாமக வரக்கூடாதுன்னு சொல்றதுல நமக்கு உடன்பாடு இல்லை. அவர்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்களுக்கும் இங்கே போராடுவதற்கு, அவர்களும் அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அழைப்பு கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அண்ணன் தம்பிகளாக ஒன்றாக நின்று இந்த போராட்டத்தை சந்திக்கணுமே ஒழிய, இங்க பெரிய பூதம் இருக்கு, திமுகங்கிற பெரிய பூதம். திமுக வந்து இந்த மது ஒழிப்புக்கோ இல்ல மது விலக்குக்கோ ஆதரவா நிக்குமா அப்படின்னா அவர்கள் நிக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுடைய அரசினுடைய வருவாயே ஐம்பதாயிரம் கோடி இந்த டாஸ்மார்க் வருமானத்தை நம்பி, இந்த சாராய வியாபாரத்தை நம்பி தான் இருக்கு. அப்ப திமுக அதை வந்து கையில எடுக்காது. மது ஒழிப்புன்னோ இல்ல மது விலக்கோ அவங்க கொண்டு வருவதற்கு எந்த சாத்தியமும் இல்லை. அதை சாத்தியப்படுத்த போறது இங்க இருக்கிற Tamil தேசிய அமைப்புகள், இந்த மண்ணையும் இந்த மண்ணினுடைய மக்களையும் உழைக்கின்ற வர்க்கத்தையும் அடித்தட்டு மக்களையும் நேசிக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்த மாநாட்டில் உறுதியா நிக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. அது அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கையில இருக்கு. இப்ப திமுகவினுடைய நிலைப்பாடு இதுல என்னவா இருக்கும்? ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு, அது அதிமுக அழைக்கிறாங்கன்னா அது அவங்க விருப்பம், அதுல வந்து நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன சொல்றாங்க, கலைஞருடைய பேரன் இல்லையா பாரு, ஒரு வரியில பதில் சொல்றாரு, அது அவங்க விருப்பங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதுவே மற்ற கட்சிகளுக்கு நடந்துச்சுன்னா, இப்ப அதிமுகவுல இருந்து ப பாமகவோ அல்லது தேமுதிகவோ ஒரு சின்ன முரண், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தப்பா ஏதாவது எதிர் எதிர்த்து சொல்லிட்டாங்க, அதிமுக நிலைப்பாட்டில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு தேமுதிக சொல்லிடுச்சுன்னா கூட்டணியில் விரிசலா, அப்படியா இப்படியா அப்படின்னு ஆயிரத்தி எட்டு எழுதுறீங்களே, இப்ப எழுதுங்களேன், இப்ப எழுதுங்கடா திமுக காரங்க, இப்ப எழுது. கேட்டா திமுக ஜனநாயக அமைப்பு, எந்த கட்சிக்காரர் வந்தாலும் யாரு வந்தாலும் கேள்வி கேட்கலாம், ஆனா நாங்க கேட்டா மட்டும் உங்களுக்கு பொத்துக்கிட்டு வரும், உங்களுக்கு வலிக்கும். அதுவும் நாம் தமிழர் கட்சியிலேயே அண்ணன் சீமானோ கேள்வி கேட்டா இவங்களுக்கு வலிக்குமா? ஆனா அதுவே அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசினா நவத்துவாரங்களையும் பொத்திட்டு உட்கார்ந்துருப்பான். மது ஒழிப்பை சாத்தியப்படுத்த முடியும். எல்லா நாட்டிலையும் மது இருக்குது, எல்லா இனத்துக்கும் மதுன்னு ஒன்று இருக்கு, தேசிய பானம்னு ஒன்று இருக்கு. அப்படி எங்களுக்கு கல் இருக்கு, நீ கல்லு கடையை திறந்து விடு. கல்லு குடிச்சு இது வரைக்கும் எத்தனை பேர் செத்துருக்கிறான்? ஆய்வறிக்கை இருக்குதா? உங்கள்கிட்ட புள்ளி விவரம் இருக்கா? இல்ல. ஆனால் ரெண்டு கோடி இளைஞர்கள் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு யாரு? நாங்க சொல்லல, உங்க கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிக அதிகமாயிட்டாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்கன்னு ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட், ஏதாவது ஒரு ஆதாரம் இவர்கள்ட்ட இருக்கா? இல்ல. ஆனா நீங்க டாஸ்மாக்ல விற்கிறதால, இந்த சாராயத்தினால ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் இறந்து போயிட்டாங்க, ஒன்றரை லட்சம் இளம் விதவைகள் உருவாயிட்டாங்க அப்படின்னு நாங்க சொல்லல. உங்க கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்கள் அவங்களே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாகிறதுக்கு காரணம் இந்த டாஸ்மார்க் சாராயம் தான். அது மட்டும் இல்ல, தஞ்சாவூர் பக்கத்துல உங்களுக்கு இப்பே தெரியும், ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி சாராயம் கடையில வித்த அந்த சாராயத்தை வாங்கி குடிச்சவங்களுக்கு செத்து போயிட்டார் ஒருத்தர். ஏன்டான்னு கேட்டா அதுல சைனைடு கலந்துருந்துச்சுன்னாங்க. இதே போல இங்க திருச்சியில மணிகண்டம் பக்கத்துல ஒரு பார்ல சாராயம் விற்கப்பட்டுச்சு. இப்ப இல்ல, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சாராயம் விற்கப்பட்டுச்சு. அந்த சாராயத்தை கடையில விற்கிற சாராயத்தை வாங்கி குடிச்சதுனால எண்பது பேருக்கு மேல கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுச்சு. அதுல ஒருத்தர் சென்னையில போய் மாரடைப்பு வந்து இறந்து போனாரு. அப்ப மிகப்பெரிய போராட்டங்கள் இதே மணிகண்டத்துல நடத்தப்பட்டுச்சு. அப்ப டாஸ்மார்க் கடையில, அரசு மதுபான கடையில, அரசு கொள்முதல் பண்ற சரக்குல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, தீங்கு இருக்கு அப்படிங்கிறது அரசுக்கு நல்லாவே தெரியும், புள்ளி விவரங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட சாராயத்தை என்ன வெங்காயத்துக்கு நீ விற்கிற? நீ விற்கிறது உனக்கு வந்து அதுல வருமானம் வருதுன்னா திமுக காரன் மொத்த பேரும் வாங்கி குடிச்சிட்டு செத்து போங்க. அதை விட்டுட்டு நாட்டு மக்களை ஏன் கொல்ற? நீ அப்படி ஒரு ஒருவேளை மது விலக்கை அமல்படுத்தவே முடியாதுன்னா நல்ல சரக்கா வித்துட்டு போக வேண்டியதானே. நீ நல்ல சரக்கு விற்கிறது இல்ல, விற்கிறது நார்ன சரக்கு. அந்த நார்ன சரக்குக்கு கூடுதல் விலை, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு இருபது ரூபா, பாட்டிலுக்கு நாற்பது ரூபா, இப்படி ஏத்தி ஏத்தி இப்ப எங்க கொண்டு போய் நிறுத்திட்டான்னா, அடித்தட்டு மக்கள், உழைக்கின்ற மக்கள் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா சம்பளம் வாங்கி முன்னாடி இருநூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு முந்நூறு ரூபாய் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தான். இப்ப அவனுக்கு சரக்கே கிட்டத்தட்ட இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபாய்க்கு போயிருது. இருநூறு ரூபா கூட வீட்டுக்கு போக மாட்டேங்குது. அதுலயும் சைட் டிஷ் அது இதுன்னு போட்டு, அப்புறம் இந்த வண்டியில போகும்போது டிடின்னு போட்டு அதுல நிறைய காசு எல்லாம் அரசாங்கம் புடிங்கிக்குது. ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு இங்கிட்டு கொடுக்கறது, இங்கிட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வசூலை போட்டுக்கிறது, இதுதான் அரசாங்கம் செய்யுது. இப்ப அந்த குடிமகன்கள்லாம் என்ன ஆயிட்டாங்க, ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபா நானூறு ரூபா செலவு பண்ணி குடிக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட வசதி இல்லை, நமக்கு சம்பளமும் ஐநூறு ரூபா தான் வருது. அதனால நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு சாராய விலையேற்றத்தினால, இங்க டாஸ்மாக்ல மதுபானத்தினுடைய விலையேற்றத்தினால அடுத்த போதைக்கு போயிட்டான், அடுத்து கஞ்சாவுக்கு போயிட்டான், அடுத்து பவுடர் வாங்க போயிட்டான். அது நூறு ரூபாய்க்கு கஞ்சா வாங்கினா ஒரு ரெண்டு நாளைக்கு இழுத்துட்டு தெரியலாம் அப்படின்னு இப்ப கஞ்சா போதைக்கு நகர்ந்துகிட்டு இருக்கான். கஞ்சா இங்க அதிகமாகுது, கஞ்சா புழக்கம் அதிகமாகுது, கஞ்சா விற்பனை அதிகமாகுதுன்னா அரசுக்கு தெரியாம நடக்குமா? அரசுக்கு தெரியாம எவனாவது கஞ்சா விற்க முடியுமா? காவல்துறைக்கு தெரியாம விற்கிறாங்களா? இல்ல. இப்ப சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தன்னைக்கு திருச்சி மாநகராட்சியில மாநகர பகுதியில் இருக்கிற எல்லா டாஸ்மாக் கடையும் இழுத்து மூடுங்க, எங்கேயும் சாராயம் விற்க கூடாது, ஏன்னா குடிச்சுட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் எவனாவது கலவரம் பண்ணுவான், எவனாவது சண்டை போடுவான் அப்படிங்கிறதுக்காக எல்லா கடையும் மூட சொன்னாங்க. ஆனா திருச்சியில இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் எந்த கடையில ஆறு மணிக்கு மேல எவன் வித்தான்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. காரணம் என்னன்னா அதுல வர்ற வருமானம், இந்த வருமானத்தை நம்பி இங்க இருக்கிற மக்களை ஏச்சு பொழைச்சு அவங்கள கொல்றதுக்கான வேலை திட்டத்தை இந்த அரசாங்கம் செய்யுது. அதனால தான் இந்த அரசாங்கத்துக்கு நாம் தமிழர் கட்சியோட தலைமைகள் பண்ண சீமான் அவர்கள் ஒரு நல்ல பேரா வச்சிருக்காரு. இப்ப இவங்க வந்து பிஜேபி பார்த்தா மதவாதி மதவாதி மதவாதிம்பாங்க, அவங்க மதத்தை தாண்டி வேற எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு. அதே போல திமுக அதிமுகவுக்கு பேர் வச்சிருக்காரு மதுவாதி. இவங்க மதுவை தவிர இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. குடிச்சுட்டு உளருவாங்க, இல்ல குடிச்சுட்டு எங்கிட்ட ரோட்ல உளுந்து கிடக்கிறதுக்கு இவங்க தான் வழிவகை செய்வாங்க. குடியை மட்டுமே நம்பி ஆட்சி நடத்தக்கூடிய இந்த ஆட்சியை மதுவாதி ஆட்சி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையிலுமே செருப்ப சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி திமுகவுக்கு அது பொருத்தமான பேர். அதாவது பத்து அம்சமும் பக்காவா இருக்குதா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த போல இந்த திமுக ஆட்சிக்கு மதுவாதி அப்படிங்கிற பேரு பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. இவர்கள் அந்த மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த மாட்டாங்க. ஆனால் இங்க இருக்கிற மற்ற எல்லோரும் சேர்ந்து மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தி மது விலக்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தியே ஆகணும். இந்த விஷயத்துல, அதாவது குறிப்பாக மது ஒழிப்பு, இங்கு மது விலக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிற தொல் திருமாவளவன் அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டை, விசிகாவுடைய நிலைப்பாட்டை நாம் ஆதரிக்கிறோம், அவர்களோட துணை நிற்கிறோம். இவர்கள் இந்த மாநாட்டின் மூலியமாக மது விலக்கை அமல்படுத்துவதற்கு, இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.